அண்மை செய்தி. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் முதியவரை எட்டி உதைத்து மடித்து தரத்தரவென இழுத்து சென்ற காவலர்களால் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பகுருதீன் வழங்க கேட்கலாம். பகுருதீன், காவலர்கள் இந்த செயலில் ஈடுபட காரணம் என விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ராஜலட்சுமி, அதாவது திருச்சியில் நாளை மாலை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் சாமி தரிசனம் மேற்கொள்ள ஸ்ரீரங்கம் வருகை தருகிறார். இதற்காக ஸ்ரீரங்கம் கோவிலில் பல்வேறு ஏற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு பணிகள் தீவிரமடைந்திருக்கிறது. இந்நிலையில அந்த ஸ்ரீரங்கம் கோவில் பகுதிகளில் இருக்கக்கூடிய யாசகர்கள், முதியவர்களை வெளியே அனுப்பும் பணி, அதாவது அவர்களுக்கென ஒரு முகாமுக்கு அனுப்பும் பணி என்பது உத்தரவிடப்பட்டது. அந்த பணி என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அப்போது அந்த பகுதியில், அதாவது ரங்கா கோபுரம் அருகே இருக்கக்கூடிய லட்சுமி விலாஸ் மண்டபத்துல படுத்திருக்கவங்களை எழுப்பி, அதாவது வெளியேறுங்கள் என்று சொல்லக்கூடிய நிலையில காவல்துறையினர் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ இருக்கக்கூடிய யாசகம் பெறும் முதியோர் ஒருவரை அவர்கள் அழைத்த போது அவர் வர மறுத்ததாகவும் மேலும் அவர் திட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் போது அவர் மீது தாக்குதல் நடத்தும் காட்சி என்பது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக இருக்கிறது. குறிப்பாக இந்த காட்சி வைரலான உடனே அந்த காட்சி பதிவை மேற்கொண்ட செய்தியாளரிடம் நேராக வந்து இதை ஏன் எடுத்தீர்கள் என்று கேட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில தற்போது அந்த காட்சிகள் வைரல் ஆயிருக்கு. குறிப்பா அந்த பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூறுவது, இது போன்ற முதியவரை வெளியே எழுப்பும் போது அவரிடம் கூறியிருந்தாலோ அல்லது அவர்கள் அன்பாக கூறியிருந்தாலோ அவர் சென்றிருப்பார். ஆனால் இது போன்று அவர் செய்த செயல் என்பது கண்டிக்கத்தக்கது என்று பொதுமக்கள் கூறியிருந்தாலும் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருப்பாரா என்ற கேள்வியும் எழுகிறது. தொடர்ந்து அந்த பகுதியில தற்போது அந்த முதியவரை வெளியேற்றும் காட்சி என்பது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக இருக்கிறது.
இதற்கு நன்றி பகுருதீன்.